எத்தனையோ பேரை நாம் அவைக்கு அழைத்திருக்கின்றோம். இப்படி சொல்லலாம், கற்கோயில் கட்டிய கற்கோயில் கட்டிய பெருமன்னனுக்கு சொற்கோயில் கட்ட வருகின்றார் நம் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள். ஐயா அவர்கள் ஒரு முப்பது ஆண்டுகளாக அவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று ராசராசன் உள்ளே வந்தபோது நெக்குருகி நின்ற அந்த அற்புதமான காட்சியை நம்மால் காண முடிந்தது. தாருங்கள் ஐயா தங்கள் தமிழ்ச் சுவையை.
வணக்கத்திற்குரிய திருவாவடுதுறை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களே, ஆசியுரை வழங்கிய ஐயா ஒளியரசு அவர்களே, கோவை கற்பகம் நிகர்நிலை பல்கலைக்கழக வேந்தர் ஐயா வசந்தகுமார் அவர்களே, அரன்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா தியாகராசன் அவர்களே, பேராசிரியர் அறிஞர் பெருமான் முனைவர் தெய்வநாயகம் அவர்களே, தொகுப்புரை வழங்குகின்ற அனந்த கிருஷ்ணன் ஐயா அவர்களே, குழுமி இருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவரையும் முதலில் நான் வணங்கி மகிழ்கிறேன். ராசராசனுடைய பெருமைகளை பற்றி மட்டும் பேசுவதற்காக நான் வரவில்லை. History is the pact between the dead, the living and the yet unborn என்றான் எட்மண்ட் பர்க். வரலாறு என்பது என்ன? நேற்று இறந்தவர்க்கும் இன்று இருப்பவர்க்கும் நாளை பிறப்பவர்க்கும் இடையே ஏற்படுத்தப்படுகிற ஒப்பந்தத்திற்கு பெயர்தான் வரலாறு. எனவே நாம் ராசராசனை பற்றி சிந்திக்கிற பொழுது ஒரு சைவனாக பெருமிதம் கொள்வதை விட ஒரு தமிழனாக பெருமிதம் கொள்வதுதான் எல்லா வகையிலும் உயர்ந்தது. நான் அடிப்படையில் ஒரு சைவன், அது வேறு. தமிழ் சமூகம் ராஜராஜனை போன்று இன்னொரு மாமன்னனை இதுவரை காணவில்லை, இனியும் காண்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் நம்முடைய வரலாற்றை பின்னோக்கி பார்க்க வேண்டும். விவேகானந்தர் ஓரிடத்தில் மிக அழகாக சொல்கிறார், இந்திய இளைஞனே, சமுதாய வீதியில் நீ கைவீசி நடக்கிற பொழுது நீ மட்டும் தனியாக நடப்பதாக ஒருபோதும் கருதாதே.
உனக்கு பின்னாலே இந்த மண்ணின் ஐயாயிரம் ஆண்டு கால பாரம்பரிய பெருமைகளும் நிழலாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன என்றார். நம் பெருமையை நாம் அறிவதில்லை. நம்முடைய வரலாற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் இல்லை. சோழர்களின் வரலாறு முழுவதையும் படிக்க வேண்டும். அப்படி படிக்கிற பொழுது நீங்கள் ராஜராஜனையும் சேர்த்து சிந்திக்க வேண்டும். படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வரும் பழங்குடியினர் என்று இந்த தமிழ் இனத்தை பரிமேலழகன் உரையிலே குறிப்பிடுகிறான். படைப்பு காலம் தொட்டு மேம்பட்ட என்று சொல்லவில்லை, படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வரும். காரணம், கால நடையிலேதான் நாகரிகம் மேலும் மேலும் செழுமையுற்று சிறப்புறும். அதனால் மேம்பட்டு வரக்கூடிய இனம் இந்த இனம். சேரனும் சோழனும் பாண்டியனும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள் இல்லை, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்களும் இல்லை. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் பேசுகிறது. தொல்காப்பியமே ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. தொல்காப்பியனே சொல்கிறான் வன்புகழ் மூவர். அந்த மூவர் யார்? சேரர், சோழர், பாண்டியர். ஆக மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மூவேந்தர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கின்ற வரலாற்றை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமா? மிகப்பெரிய ஒரு பேரரசை உருவாக்கியது மௌரியம் இனம். இந்த மௌரிய பேரரசு கூட நூத்தி எழுபது ஆண்டுகள் தான் தொடர்ந்து இருந்திருக்கிறது. அசோகன் ஆட்சி காலம் கிமு முன்னூறு என்று சொன்னால், அசோகன் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட கல்வெட்டே தமிழனை பற்றி பேசுகிறது, தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறது. நீங்கள் எங்கோ இருக்கக்கூடிய ரோம், அந்த ரோமில் இருக்கக்கூடிய ஒருவன் தாலமி, அவன் இந்த தமிழகத்தை பற்றி பேசியிருக்கிறான். நினைந்து பார்க்க வேண்டும். கடற்பயண குறிப்புகளை வைத்திருக்கக்கூடிய பெரிப்ளஸ், அதை விரித்து பார்த்தால் நீங்கள் தமிழ் சமூகம் சார்ந்த கருத்துக்களை கண்டெடுக்கலாம். எனவே மிக தொன்மையான வரலாற்றை பெற்ற இனம் நம்முடைய இனம். ஆனால் அந்த பெருமையை நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா என்பதுதான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் எழுப்புகின்ற கேள்வி.
நீங்கள் சோழர்கள் என்று எடுத்துக்கொண்டால், நான் மிகச் சுருக்கமாக, நான் மிக வேகமாக சில செய்திகளை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். சோழர்கள் என்று பார்க்கிற பொழுது எங்கே ராஜராஜ சோழனிடம் வந்து நிற்க வேண்டும்? Rome was not built in a day என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ரோம சாம்ராஜ்யம் ஒரு நாளில் கட்டப்பட்டதில்லை. அப்படி என்றால் ஒவ்வொரு கல்லாக எடுத்து எடுத்து வைத்துத்தான் ஒரு கட்டிடத்தையே உருவாக்க முடியும். இந்த தமிழ் சமூகம் ஒரு ராஜராஜனை கண்டது என்றால் அதற்கு முன்பு இந்த சமூகம் எப்படி உருவெடுத்தது என்பதையும் சேர்த்து சிந்திக்க வேண்டும். சோழர்கள் என்று பார்க்கிற பொழுதே மூன்று வகையாக நாம் சோழர்களை பிரித்து பார்க்கலாம். நான் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேல் மாணவர்களுக்கு வரலாற்றை போதித்தவன். வரலாறு என்பது மிக முக்கியமானது. நம்முடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்வதன் மூலம்தான் நமக்குள்ளேயே வளர்ச்சியை நோக்கி நடக்க வேண்டிய ஒரு உந்து சக்தி உருவெடுக்கும். சோழர்கள் என்கிற பொழுது சங்க காலத்திற்கு முற்பட்ட சோழர்களிலே இருந்து நீங்கள் உங்கள் பார்வையை விரிவாக வைத்து பார்க்க வேண்டும். முற்கால சோழர்கள், பிறகு சங்ககால சோழர்கள், சங்ககால சோழர்களுக்கு பிறகுதான் பிற்கால சோழர்கள். இந்த பிற்கால சோழர்களில் ஒருவன்தான் கிபி எண்ணூத்தி ஐம்பதில் எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் ஆட்சி கட்டிலில் ஏறி அமர்ந்த ராசராசன். முற்கால சோழர்கள் என்று பார்க்கிற பொழுது சிபியை பற்றி பேசுகிறோம், மனுவை பற்றி பேசுகிறோம், முசுகுந்தனை பற்றி பேசுகிறோம். முசுகுந்தன் பூம்புகாரில் இந்திர விழாவை அன்றைக்கே எடுத்திருக்கிறான். தூங்கையில் எரிந்த தெடி தொடித்தோட் செம்பியனை பற்றி பேசுகிறோம். தூங்கையில் எரிந்த தொடித்தோட் செம்பியன் அசுரர்களின் கோட்டைகளை அன்றே அழித்திருக்கிறான். இப்படி ஒவ்வொருவனுடைய வரலாற்றையும் பார்க்கிற பொழுது இலக்கியங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய செய்திகளை வைத்துக் கொண்டுதான் நாம் பல தரவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். காரணம், வரலாற்றை முழுமையாக எழுதி வைத்த பழக்கம் நமக்கு இல்லை. அதை முதலில் தொடங்கி வைத்தவனே ராஜராஜன் மெய்கீர்த்தியின் மூலமாகத்தான். அதற்கு முன்பு தன்னுடைய வரலாற்றை எவனும் தெளிவாக எழுதி வைக்கவில்லை. நீங்கள் இந்த முற்கால சோழர்களில் இருக்கக்கூடியவர்களையெல்லாம் நாம் சங்க இலக்கியங்கள் மூலமாகத்தான் அறிய முடிகிறது. ஒரு சிபியை பற்றியோ மனுவை பற்றியோ சங்க இலக்கியங்கள் மூலமாகத்தான் அறிகிறோம்.
புகார் நகரில் இந்திர விழாவை எடுத்தவன் முசுகுந்தன் என்பதையும், அசுரர்களின் கோட்டைகளை அழித்து ஒழித்தவன் துடித்தோட் செம்பியன் என்பதையும் சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் தான் நாம் கண்டெடுக்க முடிகிறது. சோழர்கள் குலம் சூரிய குலம், அதை கூட மணிமேகலை மிக அழகாக சொல்கிறது. செங்கதிர் செல்வன் திருக்குலம் என்கிறது. ஆக இந்த இலக்கியங்களின் வாயிலாகத்தான் நீங்கள் அப்படியே பின்பற்றி இந்த இனத்தினுடைய வரலாற்றை பார்க்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய தலைமுறை இலக்கியங்களை புரட்டி பார்க்கிறதா? நாம் புறநானூரை புரட்டுகிறோமா? கலித்தொகையை பார்க்கிறோமா? சங்க இலக்கியங்களில் சிந்தையை செலுத்துகிறோமா? புறநானூரில் பாடல் இருநூற்றி அறுபத்தி ஏழு, இருநூற்றி அறுபத்தி எட்டு என்று இரண்டு பாடல்களும் இன்று காண கிடைக்கவில்லை. அது குறித்து நாம் கண்ணீர் விடுகிறோமா? கவலைப்படுகிறோமா? நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசினால்தான் அறிவாளி என்ற கற்பிதத்தில் மூழ்கி கிடக்கிற இழிவைத்தானே இன்றைய தமிழகம் பெற்றிருக்கிறது. எனவே இவையெல்லாம் மாற வேண்டும். இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் சங்க இலக்கியங்களை புரட்டினால் சங்க காலத்தில் இருந்த சோழர்கள் என்று பார்க்கிற பொழுது கரிகாலனை நாம் தரிசிக்கிறோம். கரிகாலனுக்கு இணை சொல்ல ராஜராஜனுக்கு முன்னால் ஒரு மன்னனை இந்த இனம் காணவில்லை, இந்த மண் காணவில்லை. கரிகாலனை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா? இன்றைய இளைய தலைமுறையிடம் கரிகாலனை நாம் கொண்டு போய் சரியாக சேர்க்க வேண்டாமா? கரிகாலன் சின் கரிகாலனுடைய வரலாற்றில் கற்பனையும் சேர்ந்து கலந்திருக்கிறது. அந்த கற்பனைகளை எல்லாம் ஒரு புறம் தள்ளிவிட்டு அவனுடைய வீர வரலாற்றை, அவனுடைய சாதனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த கரிகாலனை பொறுத்தவரையில் அவன் வெண்ணி போர் நடத்தியது எப்பொழுது? வெண்ணி பறந்தலையின் போர்க்களத்திலே அவன் நிற்கிற பொழுது சேரனை எதிர்க்கிறான், பாண்டியனை எதிர்க்கிறான், பதினோரு வேளிர்களை எதிர்க்கிறான். சின்னஞ்சிறு வயதில் சேரனையும் பாண்டியனையும் பதினோரு வேளிர்களையும் சிற்றரசர்களை எதிர்த்து போர்க்களத்திலே நின்று அவன் வெற்றி கொடி நாட்டுகிறான். அந்த சங்ககாலத்தில் நாம் கண்டு வியக்கக்கூடிய ஒரு மன்னனாக கரிகாலன் இருக்கிறான். அந்த கரிகாலன் தானே கல்லணையை கட்டினான். கரிகாலன் கல்லணையை கட்டினான் என்று ஒரு வரியில் சொல்லிவிட்டு போனால் இந்த இனத்தினுடைய பெருமையை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையில் இந்த கரிகாலன் எப்படி இந்த ஆற்று படுகையில் ஒரு அணையை கட்டினான் என்பது அவிழ்க்க முடியாத மர்ம முடிச்சாக இருந்திருக்கிறதே.
எத்தனை ஆய்வாளர்கள், எத்தனை அறிஞர்கள் எப்படி இந்த மணல் நிறைந்த ஆற்று படுகையில் ஒரு கல்லணையை கட்ட முடியும்? இதை கரிகாலன் எப்படி சாதித்தான்? பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையில் இது மர்மமாக இருந்தது. மேலை நாடுகளில் எத்தனையோ வியக்கத்தக்க சாதனைகளை உருவாக்கிய அத்தனை பெருமக்களும் இந்த அணை எப்படி கட்டப்பட்டது என்ற முடிவுக்கு வர முடியாமல் தவித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதில் பிரிட்டிஷ் என்ஜினியராக, பொறியாளராக இருந்த ஆர்த்தர் காட்டன் இங்கே வந்த பிறகுதான், அதுவும் கீழ் கல்லணை என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய அணை அல்ல, அது ஆர்த்தர் காட்டன் உருவாக்கியது. அந்த அணையினுடைய அடித்தளம், அந்த அடித்தளம் தான் கரிகாலன் அமைத்து கொடுத்தது. காவிரியின் போக்கையே மாற்றுகிறான் ஒரு மன்னன். எப்பொழுது? இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே. உலகத்தில் முதன் முதலாக ஒரு ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்பட்டது என்றால் அதை செய்து முடித்தவன் கரிகாலன் என்ற தமிழன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? அந்த பெருமிதம் உங்களுக்கு வேண்டாமா? வெறுமனே தமிழ் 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 என்று பேசிக் கொண்டிருந்தால் போதுமா? இவற்றையெல்லாம் இளைய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்ப்பது யார்? இந்த கல்வி திட்டம் இவற்றையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏனென்றால் ராஜராஜனை பற்றி நிறைய பேசிவிட்டார்கள். கரிகாலனை யோசியுங்கள். அவன் இமயத்திற்கு சென்று புலிக்கொடியை பொறித்தான் என்பதற்கு வரலாற்று ரீதியாக ஆவணங்கள், தரவுகள் இருக்கின்றனவா என்பது வேறு. இலக்கியங்கள் பேசுவதை வைத்துக் கொண்டுதான் நாம் பேசுகிறோம். ஆனால் அவன் அமைத்து கொடுத்த கல்லணை நம் கண் முன்னாலே இருக்கிறது. அந்த கல்லணை எப்படி உருவாக்கப்பட்டது? ஆர்த்தர் காட்டன் வியக்கிறான். இப்படி ஒரு அணை இந்த இடத்தில் எப்படி அமைக்கப்பட்டிருக்க முடியும் என்று நினைக்கிறான். யோசியுங்கள். இன்றைக்கு கர்நாடகத்தில் கொடகு மலையிலே இருந்து காவிரி பெருக்கெடுத்து ஓடி வருகிறது என்றால் வழியில் ஒரு கிருஷ்ணராஜசாகர் அணை கட்டி இருக்கிறது, ஹேமாவதி அணை கட்டி இருக்கிறது, ஹரங்கி அணை கட்டி இருக்கிறது. இன்னும் மேகதாது வரை அணைக்கட்டை கட்டுவதற்கு கர்நாடகம் முயன்று கொண்டிருக்கிறது. பல்வேறு அணைக்கட்டுகள் இந்த காவிரியை தடுத்து கொண்டிருக்கின்றன. அவற்றை மீறி வருகிற தண்ணீர் மேட்டூர் அணைக்கட்டில் தேக்கப்படுகிறது. அதை கடந்து வருகிறது. அதை கடந்து அது கல்லணைக்கு வருகிற பொழுது, இன்றைக்கு மழை காலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வருகிற பொழுது கல்லணையில் ஒரு நொடியில் மூன்று லட்சம் கன அடி நீர் சீறி பாய்கிறது. இன்றைக்கு கர்நாடகத்தில் எத்தனை அணைக்கட்டுகள், தமிழகத்தில் மேட்டூர் அணைக்கட்டு உட்பட அத்தனை அணைக்கட்டுகளும் தடுத்து அதற்கு பிறகு வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிற நிலையில் ஒரு நொடியில் மூன்று லட்சம் கன அடி நீர் சீறி பாய்கிறது இன்று என்றால், குடகு மலையில் பிறக்கக்கூடிய காவிரி புகாரிலே வந்து கடலோடு முத்தமிட்டு கலக்கக்கூடிய கடைசி நொடி வரையில் இடையில் தடையே கிடையாதே, எந்த அடை அணையும் கிடையாதே, எந்த மதகும் கிடையாதே. அப்படி என்றால் எவ்வளவு ஆற்றலோடு எவ்வளவு சீற்றத்தோடு அந்த தண்ணீர் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே பெருக்கெடுத்து ஓடி வந்திருக்க வேண்டும். யோசியுங்கள். அதில் அவன் கல்லணையை எப்படி கட்டினான்? ஆர்தர் காட்டன் திரும்ப திரும்ப யோசிக்கிறான். அந்த கல்லணை அடித்தளத்திலே இருந்து மேலே இவன் உருவாக்குகிற புதிய கல்லணைக்காக இவர்கள் தோண்டுகிற போதுதான் அந்த மர்மத்தின் முடிச்சு அவிழ்ந்தது. அவர்கள் தோண்டுகிற போதுதான் அங்கே பாறை பாறையாக இருக்கிறது. எப்படி கரிகாலன் அந்த கல்லணையை கட்டினான்? வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற நேரத்தில் இதை செய்ய முடியாது. கோடைகாலம் வருகிற பொழுது ஏராளமான பெரும் பாறைகளை கொண்டு வந்து அதன் வழியில் அங்கே வைக்கிறார்கள். நாம் கடற்கரையிலே போய் கொஞ்ச நேரம் நின்றால் அலை ஓங்கி ஓங்கி வந்து நம் கால்களை தழுவுகிற பொழுது நம் காலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மணல் அரித்து கொண்டு செல்லும், கால் உள்ளே புதையும். இதுதான் கரிகாலன் கண்டெடுத்த அற்புதம். பெருங்கற்களை கொண்டு போய் கோடை காலத்தில் போடுகிறார்கள். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வருகிற பொழுது அந்த கற்களுக்கு அடியில் மணல் அரிக்கப்படுகிறது. மணல் அரிக்கப்படுகிற நிலையில் கல் உள்ளே அழுந்துகிறது. அந்த கல்லினுடைய மேற்பாகம் நீரால் நிரப்பப்படுகிற நிலை வருவ வருகின்ற வரை அது உள்ளே அழுந்திக் கொண்டிருக்கிறது. பிறகு அந்த கல்லின் மீது இவர்கள் ஒரு சாந்து தடவுகிறார்கள், களிமண் சாந்து. இவற்றையெல்லாம் அவன் கண்டுபிடித்திருக்கிறான், தமிழன் கண்டுபிடித்திருக்கிறான். அந்த களிமண் சாந்தின் மீது அடுத்த பாறையை வைக்கிறான். அந்த பாறை இந்த பாறையை அழுத்துகிறது. இப்படி ஒரு ஒரு பாறையின் மீது ஒவ்வொரு பாறையாக வைத்து வைத்து உருவாக்கப்பட்டதுதான் கல்லணை.
இதை பார்த்து வியந்த ஆர்த்தர் காட்டன் அதற்கு பிறகு கோதாவரியில் தௌலீஸ்வரம் என்கிற அணைக்கட்டை அவன் கட்டுகிற பொழுது இதே கரிகாலன் உருவாக்கிய அந்த அணுகுமுறையில் தான் அவன் அங்கே அணையை கட்டினான். அப்படி என்றால் அந்த கரிகாலனுடைய பெருமைகளை யோசிக்க வேண்டாமா? இது ஒன்று மட்டுமே கரிகாலனுடைய பெருமை இல்லை. அவனுடைய காலத்தில் வளம் பெருகியது. காவிரி நீரை திருப்பினான், வேளாண்மை செழித்தது, காடு கொன்று நாடாக்கி குளம் பதித்த கரிகாலன் என்று பட்டினப்பாலை பேசுகிறது. பட்டினப்பாலையையும் புனரார் புனராற்றுப்படையையும் நீங்கள் தெளிவாக பிரித்து எடுத்து படித்தால்தான் கரிகாலனை புரியும். சரி, ஒரு கரிகாலனை மட்டும் நான் நிற்கவில்லை.